வணக்கம். அதிமுகவில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமியும் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு, அதே போல் வேலுமணியும் செய்தியாளர் சந்திச்சிருக்காரு. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே அதிமுகவில் ஒரு குழப்பம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் ரெண்டு பேரும் இல்லைங்க, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். அதுக்காக எடப்பாடி பழனிசாமி இப்போ நேரடியாக வந்து அவரே செய்தியாளர் சந்தித்தார். ஒருவேளை அதிமுக வந்து தோத்துருச்சு, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றியை பெறாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அதுக்கு அவரே ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்கிறார். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பதினஞ்சுலேருந்து இருபது தொகுதிகளை வந்து அதிமுக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு முத வந்து ஒரு இதை கொடுத்துருந்தாங்க, ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க. அந்த அடிப்படையில் வந்து பாஜக வேணான்னு சொல்லி அவர் நீண்டார். அப்புறமா எதிர்பார்த்த கூட்டணி அமையலை. இந்த மாதிரி சூழ்நிலையில் பதினஞ்சுலேருந்து இருபது தொகுதி அமையுமான்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் ஜெயிக்கிறதே பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ணாமலையை ஜெயிக்கிறதே பெரிய கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சொல்கிறாரு, ஒரு வீட்டில் அதிமுக உறுப்பினர்கள் வீட்டிலேயே ஒரு வீட்டில் வந்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா ரெண்டு பேருக்கு தான் ஓட்டு இருக்குது, மீதி மூணு பேருக்கு ஓட்டே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறார். இது தேர்தல் ஆணையம் இதை கண்காணிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறார். இது வந்து ஏற்கனவே அண்ணாமலை சொன்னார். அப்போ எல்லாருமே அதிமுகவில் இருக்கவங்க எல்லாருமே என்ன சொன்னீங்க, உங்களுக்கு வாக்காளர் பட்டியலை கொடுத்தாச்சு, லிஸ்ட்டை கொடுத்தாச்சு, நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்கள் பொறுப்பு, தேர்தல் ஆணையத்திற்கு மேலே குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஜெயக்குமார்லேருந்து உதயகுமார்லேருந்து எல்லாமே சிவிசண்முகம் முதற்கொண்டு எல்லாருமே அண்ணாமலை என்ன பிடுங்கிட்டு இருந்தாரா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டீங்க. இந்த மாதிரி சமயத்தில் இப்போ உங்கள் கட்சியோட பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இப்போ அந்த பேச்சை சொல்கிறார். நிறைய ஓட்டுகளை அதிமுக ஓட்டை, குறிப்பாக அவங்க அதிமுகவினர் ஓட்டையே வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டாங்க, நீக்கிட்டாங்க, இது தேர்தல் ஆணையத்தோட குளறுபடி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தோணி இருக்குது மனசுல அப்படின்னா, கண்டிப்பாக நம்ம எதிர்பார்த்த சீட்டுகளை பெற முடியாது, பத்துலேருந்து பதினஞ்சு தொகுதி அப்படின்னு நினச்சதே தப்பு, அஞ்சுலேருந்து பத்து தொகுதியாவது வருமா, அதுவும் வராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இப்போ உருவாகி போச்சு. இதனால எடப்பாடி பழனிசாமி இப்பயே தன்னை தேத்திக்கணும், தன்னை ஆதரிக்கிற தொண்டர்களை வந்து அப்படியே நம்ம நம்ப வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போது தேர்தல் ஆணையம் வாக்காளர்கள் லிஸ்ட்டில் வந்து குளறுபடி பண்ணிட்டாங்க, தேர்தல் ஆணையம் சரியாக செயல்படலை அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கட்டமைப்பை உருவாக்குறார். சரி, வேலுமணி செய்தியாளர்களை இன்றைக்கி சந்திச்சிருக்கார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடிக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. இது எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார், எப்பா உன்னைய வச்சு தான்ப்பா இன்றைக்கி அதிமுக சுற்றி சுற்றி எல்லாருமே பேசுகிறாங்க, நீ தான் அதிமுக உடைக்க போகிறேன்னு சொல்கிறாங்க, நீ ஏதாவது செய்தியாளர்களை சந்திக்காமல் இருக்க, இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தால் நீயே அமைதியாக இருந்தால் அவங்க திரும்ப திரும்ப ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க, நீ ஏதாவது பேசுப்பா அப்படின்னு வேலுமணிக்கு சொல்லியிருப்பார். வேலுமணி என்ன செஞ்சிட்டாரு, எடப்பாடி பழனிசாமிக்கும் எனக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கிறோம், என்னை கலந்து ஆலோசிக்காமல் அவர் எந்த முடிவுமே எடுக்கிறதே கிடையாது, அவர் வந்து எல்லா விஷயங்களுமே வந்து ஆலோசனை பண்ணி தான் எடுக்கிறாரு, கட்சியோட மூத்த நிர்வாகிகள் எல்லாத்தையும் ஆலோசனை பண்ணுறாரு, குறிப்பாக என்கிட்ட வந்து கண்டிப்பாக ஆலோசனை பண்ணுறாரு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அப்புறம் ஜெயலலிதாவுக்கு அப்புறம் இப்போ வந்து எடப்பாடி தலைமையில் வந்து கட்சி வந்து ஒரு கட்டமைப்போட உறுதியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். என்ன காரணம்னா வேலுமணிகிட்ட தான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு கட்சியை உடைக்கணும் அப்படின்னு ஒரு முடிவு ஆச்சுன்னா வேலுமணி தலைமையில் தான் கட்சியை உடைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. வேலுமணியை நம்பி நிறைய எம்எல்ஏக்கள் கொங்கு பகுதியில் இருக்க எம்எல்ஏக்கள் போவாங்க. அப்படி போனாங்க அப்படின்னா ஒரு தலைமை மாற்றம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் வந்து இப்போ வந்து திரும்பவும் ஒபிஎஸ் வந்து உள்ளே வரப்போகிறாரு, அதிமுகக்குள்ளே கொண்டு வர போகிறாங்க, பேச்சுவார்த்தை நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தினால வேலுமணியை வந்து எடப்பாடி பழனிசாமி பேச வச்சிருக்கிறார். சரி, எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்குற இந்த வாக்கு சதவீதம் வாங்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற தேர்தலில் அவர் வேட்பாளர் தேர்தலையும் சொதப்பிட்டார். வாக்கு சதவீதம் பயங்கரமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டாக அவங்க வேட்பாளர் போட்ட வேட்பாளரும் பார்த்தீங்கன்னா அதிமுக தொண்டர்களோட மிங்கிள் ஆகி செயல்படவே முடியல. ஏன்னா கட்சிக்கு அவங்க எல்லாம் புதுசாகவே இருந்தாங்க, பெருசாக வந்து அவங்க செயல்பட முடியல. நிர்வாகிகளுக்கும் அவங்க எதிர்பார்த்ததை கொடுக்கல, கடைசி நேர பணப்பட்டுவாடாவும் நடக்கலை. அப்படிங்கும்போது அதிமுக வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. வாக்கு சதவீதம் அப்படியே இருக்குமா, ரெட்டைலைக்கான வாக்கு சதவீதம் அப்படியே விழுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாஜக அதிக அளவில் வாக்கு சதவீதத்தை பிரிச்சிருச்சு. அதனால கண்டிப்பாக வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி எதிர்பார்க்குற அளவுக்கு வாக்கு சதவீதம் பெற முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை பாஜக ஒரு பத்து இடங்களில் அதிமுக பின்னு தள்ளி ரெண்டாம் இடம் மூன்றாம் ரெண்டாம் இடத்துக்கு வந்துச்சு அப்படின்னா, மூணாம் இடத்துக்கு அதிமுக போச்சு அப்படின்னா அதுவே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு பலகீனமாயிடும். தொண்டர்கள் கண்டிப்பாக வந்து எல்லாமே சொல்கிறது என்னென்னா அதிமுகவில் தலைமை மாற்றம் அவசியம் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் போர்க்கொடி தூக்குவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜூன் நாலு ரிசல்ட்டு தேர்தல் தே முடிவுகள் வந்துடும். வந்த பிறகு நம்ம பேசினோம்னா கண்டிப்பாக அதை வந்து தேர்தல் ஆணையம் தான் இதுக்கு குளறுபடிக்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னு சொன்னால் தொண்டர்களோ மற்ற கட்சிக்காரங்களோ யாருமே வந்து ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் வந்து தேர்தல் ஆணையம் நிறைய குளறுபடி பண்ணியிருக்கு, வாக்காளர் அதிமுக வாக்காளர்கள் நிறைய பேர்த்த கோயம்புத்தூரில் காணா, அவங்களுக்கு ஆதார் கார்டு எல்லாமே இருக்குது, அவங்க கடந்த தேர்தலெலாம் ஓட்டு போட்டிருக்காங்க, இந்த தேர்தலை வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு ஓட்டே இல்லை அப்படிங்கிற விஷயம் இப்போ தான் தெரியுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? அண்ணாமலைக்கு பதில் சொன்னீங்கல்ல, இதுக்கு நீங்கள் இப்போ என்ன பதில் சொல்ல போகிறீங்க? ஜெயகுமார், உதயகுமார் இப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. சரி, இதை தாண்டி பார்த்தீங்கன்னா பாஜக ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு டக்கப்போர் கொடுக்கணும் அப்படின்னோம்னா திமுக பாஜக தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக பிரிஞ்ச ஒரு காரணத்தினால தான் திமுக வலுவாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்கிறார். அவர் வந்து அந்த அதிமுக பாஜக பிளவு தான் வந்து திமுக வெற்றி பெற வைக்கும், திமுக வலுமையான கூட்டணியாக இருந்தாலும் இவங்களுடைய பிளவு காரணத்தினால்தான் திமுக ஒரு வலு வலுவான ஒரு வெற்றியை பெற முடியுமா பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதை வச்சு தான் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் இதாகிட்டார், டென்ஷன் ஆகிட்டார். என்னாச்சுன்னு தெரியலையே, நம்ம எதிர்பார்த்த ஒரு வெற்றி கிடைக்காது போல இருக்குதே, என்ன பண்ணுறது இப்போது அப்படிங்கிற ஒரு வேதனை ஆதங்கத்தில் இப்படி பேசிகிட்டு இருக்காரு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒற்றை தலைமை அப்படிங்கிறதும் அந்த தலைமை மாற்றத்தை தொண்டர்கள் விரும்புகிறாங்க அப்படிங்கிறதும் இப்போ ரகசியமாக குழுக்கள் அமைச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிறதும் உண்மைதான். இதை தாண்டி பார்த்தீங்கன்னா கே சி பழனிசாமி கூட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார்.
ஒபிஎஸ் வந்து கண்டிப்பாக வந்து ரெட்டை இலை சின்னத்தில் தான் நின்றுக்கணும். அப்படி நிற்கல அப்படின்னா அவர் சுயேட்சை சின்னத்தில் நின்றுக்கக்கூடாது, பாஜகவை ஆதரிச்சிருக்கக்கூடாது. அவர் வந்து ஒரு வேளை எடப்பாடி பழனிசாமியை எனக்கு பிடிக்கல, ஆனால் நான் வந்து ரெட்டை இலை சின்னத்தை எதிர்த்து நிற்க மாட்டேன், அதே போல் ரெட்டை இலை சின்னத்துக்கு நான் ஆதரவு கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருன்னா தொண்டர்கள் அவரை வரவேற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறார். கே சி பழனிசாமி இதை சொல்கிறாரு. ஆனால் இது வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து அவர் அந்த விஷயத்தை தான் பண்ணார். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், ரெட்டை இலையை அந்த இடத்துல வந்து வேட்பாளர் அறிவித்து ரெட்டை இலைக்காக அவர் வந்து போராடும் போது அண்ணாமலையும் பாஜக மேலிடமும் சொன்னனால வேட்பாளரே வாபஸ் வாங்கினார். கடைசியில் அந்த வேட்பாளரே எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் போய் அவர் கூட சேர்ந்துக்கிட்டார். எடப்பாடிக்காக அவர் வந்து ரெட்டை இலையில் அங்கே எதிர்த்து நிற்கலை. அதே போல் வந்து ரெட்டை இலைக்கு ஆதரவாக வந்து அவர் பிரச்சாரம் பண்ண கூட தயாராக இருந்தார். ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி அன்கோ வந்து ஏற்றுக்கவே இல்லை. அந்த மாதிரி அவமானப்படுத்தும் போது கேவலப்படுத்தும் போது ஒரு சூழ்நிலை வருது அப்படின்னா ரெட்டையில ஏற்று நிற்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அங்கே வந்து அவர் நின்று தான் ஆகணும், தன்னுடைய பலத்தை நிரூபித்து தான் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து பாஜக கூட்டணிக்குள்ளே போய் சுயேட்சையாக தான் நின்றார். வேறு வழியே கிடையாது. அவருடைய அரசியல் அஸ்தமனமாகும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அவர் வந்து நிற்க வேண்டிய தேர்தலை நின்று தன்னுடைய பலத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது கே சி பழனிசாமி சொல்கிற மாதிரி அவர் வந்து நிற்காமல் அதிமுகவுக்கு ஆதரவு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்கிறத ஏற்றுக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி அப்படி ஒரு வேளை ஒபிஎஸ் ஆதரவு கொடுத்திருந்தா ஜெயகுமார், சி வி சண்முகம் இவங்களை வச்சு அவர் பேச விட்டுருப்பார். எடப்பாடியோட ஆதரவுலாம் எங்களுக்கு தேவையில்லைங்க, அவரை நம்பி எத்தனை ஒரு நாலு பேர் தான் நிற்கிறாங்க, அவருக்கு ஒரு ரெண்டு ஓட்டு விழுவுமா, அதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைங்கன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ வந்து ஒபிஎஸ் தன் பலத்தை நிரூபிச்சிட்டாரு, ஒரு வேளை ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட வலுவாக அதிமுக அப்படின்னா ஒரு அடையாளம் அப்படின்னா அது ஒபிஎஸ் அப்படிங்கிற ஒரு உருவம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை ஏன் வாய்ப்பை அந்த வாய்ப்பை நழுவ விடணும் ஒபிஎஸ் அப்படின்னு ஒபிஎஸ் ஆதரவாளர் சொல்கிறாங்க. இதன் போல சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அரசியலில் வந்து அதிமுகவில் வந்து ஒரு தலைமை மாற்றத்தை உருவாகும் அப்படிங்கிற ஒரு பயம் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு வந்திருக்கு. யாரை வச்செல்லாம் கட்சியை உடைக்க போகிறாங்க அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள வச்சே இப்போ ஓபி எடப்பாடி பழனிசாமி பேச வைக்கிறாரு அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்குது. வேலுமணி சொல்கிறாரு, எனக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நாங்கள் ஒற்றுமையாக தான் இருக்கோம், என்னை ஆலோசிக்காமல் கலந்து ஆலோசிக்காமல் எந்த முடிவும் எடுக்க மாட்டார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. நம்மளும் நம்புவோம், உண்மைதான் அப்படின்னு சொல்லி நம்மளும் நம்பிக்கை. ஏன்னா வேலுமணி நம்மளையும் நம்புறாருல, நம்மளையும் நம்பி தான் சொல்லிகிட்டு இருக்காரு. இப்படி சில ஊடகவியலாளர்லாம் இப்படியெல்லாம் பேசி எங்கள் கட்சியை வந்து சிதைக்கிறாங்க, உடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.